பேசிட்டு வந்து என்ன சொன்னேன்?
அவங்க என்ன தருவாங்கன்னு சொன்னாப்புல, உங்களை கூப்பிட்டு சொன்னாப்புல, என்ன பணம் அவங்க தரேன்னு சொன்னாங்கன்னு சொன்னாப்புல.
அசோசியேஷன் பேசினாதான் வந்து வாங்கி தர முடியும்னு சொன்னாரு என்கிட்ட. நீங்களா
தப்பு தப்பு.
இல்ல, நான் என்ன சொல்றது?
ஓகே, நோ ப்ராப்ளம்.
நான் உங்களுக்கு என்ன
இங்க பாருங்க, இது அதை நீங்க சொன்னீங்கல்ல, அவங்க ஒய்ஃப் எல்லாம் இருக்காங்க, நம்ம அங்க போய் கம்ப்ளைண்ட் டிராப் பண்ணுவோம். இப்ப நீங்க 20ல இருக்கிறீங்க, இவங்க 18ல இருக்காங்க. கண்டிப்பா 20 வரைக்கும் பேசி பார்ப்போம். ஒண்ணுமே இல்லைன்னா 18ல இருந்துட்டு மேற்கொண்டு என்னங்கிறதையும் நம்ம பேசுவோம். இந்த இவர் லாரி ஓனர் இருக்கார்ல, அவரோட பேசுவோம். லாரிக்கும் பாதிக்கப்பட்டிருக்கு, லாரிக்கும் இன்சூரன்ஸ் பண்ணணும். இன்னும் ஒரு லாரிக்கு அடிபட்டு இருக்கு, அதுக்கும் பண்ணணும்.
அந்த வண்டிக்கு
நம்ம பேசுவோம்.
சார் சார் ஒரே நிமிஷம். இன்னொரு வண்டி அடிபட்டு ஒரு 1.5 லட்ச ரூபா செலவு. அட்லீஸ்ட் ஒரு 50,000 ரூபா அந்த ஓனர் ஒரு வண்டி தான் வச்சிருக்கோம்.
செகண்ட் வண்டி சார், சின்ன வண்டி.
சின்ன வண்டி, செகண்ட் வண்டி 1.5 லட்ச ரூபா செலவா ஒரு கேபின் கட்டுறதுக்கு. நீங்க 50,000 ரூபா கொடுங்க, நாங்க அதிகமா தான் கேட்கல. அந்த ஓனர் கொடுங்க. நீங்க ஒரு தட்டினா கூட நீங்க 1000 ரூபா வாங்கி
இன்சூரன்ஸ் பண்ணுவாங்க, அதை நீங்க மேனேஜ்மெண்ட் பேசுங்க.
இல்ல
அது இன்சூரன்ஸ்
என்ன உங்களுக்கு ஒரே பேசுறீங்க, வாங்க.
நீங்க என்னன்னா கிளியர் பண்ணி கொடுத்துட்டு போயிருங்க. உங்களை நம்பி
இது வந்து அவுட் ஆஃப் இன்சூரன்ஸ் பணம்லாம் வரும்ல, அதுக்கு இல்லாம நாங்க பேசுனதுல 18 ரூபா உறுதியா சொல்லிட்டாங்க. மேல பேசிட்டு மேற்கொண்டு ஒரு 2 ரூபா கொடுங்க மனிதாபிமானத்துல சொல்லியிருக்காங்க. கொடுத்துருந்தா ரொம்ப சந்தோஷம். நீங்க என்னமே இது ஒரு இதா வச்சுக்கிட்டு நம்ம எச்சரிக்கையா இருக்கணும்னு சொல்றேன். அவேர்னஸ்
எதனாலனா தவறா இருக்காதீங்க. உள்ள பேசி பேசி கொஞ்சம் மைண்ட் அப்செட். 18ல இருந்து 20 லட்ச ரூபா அந்த கம்பெனி வந்து 20 லட்ச ரூபா கன்ஃபார்மா தராங்க. அந்த குடும்பத்தோட பாதிப்புனால அவங்க டிரைவர் தொழில் சங்கத்துல இருந்து எல்லாமே காலையில இருந்து சோறு தண்ணி இல்லாம இருக்கீங்க. அந்த டிரைவர் இழப்பீட்டுக்கு வந்து பேசி கம்பெனியில சைட்ல இருந்து பேச்சு இது பண்ணி அவங்க கம்பெனி சைடில் நம்ம காலையில வந்து 50 லட்ச ரூபா கேட்டோம். அவங்க 50 லட்ச ரூபா கொடுக்க முடியாதுன்ட்டாங்க. 10 லட்ச ரூபா தருவாங்க. அடுத்து 15 லட்ச ரூபான்னு சொல்லிட்டு இப்போ 22 லட்ச ரூபா அவங்க குடும்பத்துக்கு இழப்பீடு. ஐயா இன்ஸ்பெக்டர் ஐயா
ஏங்க இவர் தவறுங்க. 18 ரூபான்னு சொல்லியிருக்காங்க, 18 ரூபான்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் கூட ரெண்டு சேர்த்து கொடுங்கன்னு நாங்க சொல்லியிருக்கோம். நீங்க அடிச்சு விட்டுட்டு கூட்டத்தை சொல்லிட்டு அப்புறம் நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா நேரா அவங்க ஒய்ஃபுக்கு சொல்லிடுவீங்க. அப்புறம் என்ன இவரை கேட்பாங்க
அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. அந்த இனிமேல இந்த டிரைவருக்கு அந்த நிகழ்வு யாரும் உள்ள வரும்போது கொஞ்சம் வருத்தம் தெரிவிச்சுக்கிறோம். இந்த டிரைவருக்காக ஒரு 2 நிமிஷம் எல்லாம் கண்ணீர் அஞ்சலி செலுத்தலாம். உள்ள வரும்போது தயவு செய்து சொல்றேன், நாளை பின்ன இங்க ஏதாச்சும் ஒரு டிசி ஆபரேட்டர் ஒரு இடத்துல ஏற்றும் போது கீழே செக்கர் இல்லைன்னா வண்டி விட்டு இறங்காதீங்க. செக்கர் வந்தாதான் நாங்க கண்டெய்னர் ஏற்றுவோம் இறக்குவோம்னு சொல்லி அந்த அவேர்னஸ் அவங்க கொடுத்துருக்காங்க. செக்கர் இல்லாம ஏற்றவும் கூடாது, இறங்கவும் கூடாது.
நம்மளும் சேஃப்டி
நம்மளுக்கு வந்து கிளீனர் கிடையாது. ஒரு கிளீனர் இருந்தா தான் உள்ள துறைமுகத்துல வந்து நம்ம லெஃப்ட் சைட்ல பாக்குறது கொள்றது. இனிமேல் அந்த செக்கர் வந்தாதான் உள்ள இறக்குறது ஏத்துறது. இந்த துறைமுகத்துக்கு மட்டும் இல்ல, இங்க இருக்கிற சென்னையில 4 துறைமுகத்துல நம்ம வந்து சங்கத்து மூலமா அந்த உறுதிமொழி எடுத்து நான் நாளைக்கு சர்க்குலர் எல்லாருக்கும் போடுவேன், மெயில் போடுவேன். ஏன்னா இன்னைக்கு நடந்த உயிரிழப்பு இனிமேல இந்த சென்னை துறைமுகத்தில் ஒரு டிரைவருக்கு நடக்கக்கூடாது. இது போல ஒரு ஒரு சங்கத்துக்கிட்ட ஒரு ஒரு நிறுவனத்துக்கிட்ட போய் நம்மளால சண்டை போட முடியாது.
இப்போ கூட யார் அக்கௌண்ட்லயும் போடல, யாருக்கிட்டையும் கொடுக்கல, எதுவும் இல்லை.
போலாம் போலாம்.
நான் எல்லாரும் போய் வண்டி எடுங்க.
சார் மத்தியில அங்க கொடுக்குறோம். அந்த குடும்பங்களுக்கு கொடுக்குறோம்.
ரொம்ப நன்றி. பாராட்டுங்க.
அந்த குடும்பத்தை.
ரொம்ப நன்றி. டிரைவர் எல்லாம் அவங்க வண்டி.
20 லட்ச ரூபா நம்ம சங்கத்து மூலமா பேசி வாங்கி கொடுத்துருக்கோம். இது மேல வேலை நிறுத்தம் பண்ண தேவையில்ல. அவங்க வண்டி எடுத்துட்டு வேலையை பார்க்கலாம். அந்த பாதிக்கப்பட்ட உயிரை வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணோம், ஸ்டான்லியில இருக்கு. பின்ன டைம் ஆயிடுச்சு. 20 லட்ச ரூபா கன்ஃபார்மா தரேன்னு சொல்லிட்டாங்க. எல்லாருமே ஓனர் எல்லாம் அவங்க வண்டி வேலையை பார்க்க, டிரைவர் வண்டி ஓட்டுங்க. நானும் எல்லா ஓனர் சங்கத்தில் தெளிவுபடுத்துறேன். என் மேல இருக்கிற ஃபவுண்டர் மிஸ்டர் கோபிநாத் சாருக்கு நான் சொல்லணும். அவர் வழியில தான் இவ்வளவு தூரம் நம்ம போயிட்டு இருக்கு. அவர் வந்து பஞ்சாப்ல இருக்காரு. இன்னி வரைக்கும் இந்த ஒத்துமை வந்து இந்த 20 லட்சம் இந்த குடும்பத்தை வாங்கி கொடுத்த ஒரு நன்றியும் பாராட்டும். நம்ம சங்கத்தின் சார்பா கோபிநாத் ஃபவுண்டர் மூலம் மக்கள் இவ்வளவு நடந்தது புரிஞ்சுது. அந்த டிரைவர் இறந்ததுக்காக ஒரு நிமிஷம் எல்லாம் கண்ணீர் செலுத்தணும்.
எல்லாம் பாதுகாப்பா தான் இருந்தாரு. இது இவங்க மேல டிரைவர் மேல தப்பு. இது
அவரு நல்லா தானே போனாரு பாவம்.
விதி விதி.
விதி.